உங்கள் அனைவருக்கும் உங்கள் துரை கருணாவின் பணிவான வணக்கம். நம்முடைய பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் mgr அவர்களை பற்றி ஒரு சில பேர்வழிகள் அவர்கள் எதையோ உளறி கொட்டி கொண்டிருக்கிறார்கள். புரட்சி தலைவருடைய புகழை பெருமையை சிதைக்கும் வகையில், சிறுமைப்படுத்தும் வகையில் பேசி வருகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நாம் அவ்வப்போது பதிலடி கொடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போது ஒருவர் சீமான், இந்த சீமான் நாம் தமிழர் என்று கட்சி, ஒரு கட்சியை அவர் தொடங்கவில்லை. மறைந்த பெரியவர் அமரர் சீபா ஆதித்தனார் தொடங்கி நடத்திய நாம் தமிழர் இயக்கத்தை இவர் தமிழ் தேசியம் என்கிற பாதையில் பயணிக்கிறேன் என்று இந்த சீமான் பேசி வருகிறார். என்ன வேண்டுமானாலும் பேசட்டும், அவருடைய கட்சி கொள்கை லட்சியங்களை பேசட்டும், ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவருடைய தவறுகளை சுட்டி காட்டட்டும். ஆனால் மறைந்து 37 ஆண்டுகளுக்கு பிறகும் பொன்மனச்செம்மல் மீது கை வைத்தால் சீமானுடைய அரசியல் வாழ்வு அஸ்தமித்துவிடும் என்பதை நாம் எச்சரிக்கையோடு சொல்லிக் கொள்வோம். 10 ஆண்டுகள் இந்த மண்ணிலே ஒரு மகத்தான நல்லாட்சியை நடத்தவர் நம்முடைய பொன்மனச்செம்மல் mgr அவர்கள். குறிப்பாக ரெண்டு விஷயத்தை சீமான் எடுத்து சொல்றார். அதாவது புரட்சி தலைவர் மீது அவருக்கு பெருமையும் அவர் மீது மரியாதையும் இருக்கிறது. எதனால் என்றால் விடுதலை புலிகளுக்கு ஆதரவு தெரிவித்தார். விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் என் தந்தை என்று சொல்லக்கூடிய அளவிலே நம்முடைய புரட்சித் தலைவர் இருந்ததால் அந்த ஒரு விஷயத்திற்கு மட்டும் நான் ஆதரவளிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு 1967 பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சி அமைத்ததற்கு பிறகு தமிழகத்தினுடைய மொழிக் கொள்கை என்றால் இந்த தமிழ் ஆங்கிலம் என்கிற இந்த இரு மொழிக் கொள்கை தான் என்று சொல்லிவிட்டார். அந்த இருமொழி தான் நமக்கு பள்ளியிலே பாடமொழிகளாகவும் கற்பிக்கும் மொழிகளாகவும் இருந்து வருகிறது. ஆனால் சீமான் சொல்லுகிறார், புரட்சித் தலைவர் mgr ஆட்சிக்கு வந்துதான் தமிழை புறக்கணித்து விட்டு ஆங்கிலத்தை பாடமொழியாக புகுத்தினார் என்று. இந்த அரைவேக்கட்டுத்தனமான இந்த கருத்தை தமிழ் மக்கள் நிச்சயம் புரிந்து கொள்வார்கள். தமிழனுக்காக, தமிழர் நல்வாழ்வுக்காக, தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக நம்முடைய பொன்மனச்செம்மல் எத்தகைய செயல் திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றினார் என்பதை இவர் அறிய மாட்டார். உலகத்தமிழ் மாநாடு 1981ஆம் ஆண்டு மதுரையிலே 10 நாட்கள் உலகளாவிய தமிழ் அறிஞர்களை அழைத்து வந்து தமிழின் பெருமையை புகழை உலகறிய செய்தவர் நம்முடைய பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் mgr அவர்கள். அதே போல உலக தமிழ்ச்சங்கத்தை தஞ்சையிலே தோற்றுவித்து, தமிழ் பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்து, தமிழ்தாய்க்கு சிலை அமைத்து பெருமை சேர்த்தவர். தந்தை பெரியாருடைய தமிழ் மொழி எழுத்து சீர்திருத்தத்தை அறிமுகப்படுத்தியவர். அன்று வரையிலும் +2 +1 என்கிற அந்த கல்வி முறையே இல்லை. 1978 79 காலகட்டங்களிலே தான் 10ஆம் வகுப்போடு அந்த உயர்நிலையை முடித்து +1 +2 என்பதை மேல்நிலை கல்வியாக்கி அவர்களுக்கு தரமான பாடம் கொடுத்து அந்த பயிற்சியோடு கல்லூரிக்கு செல்ல வேண்டும் என்பதை உருவாக்கியவர் நம்முடைய பொன்மனச்செம்மல் mgr அவர்கள். அதே போல ஒரு 4-5 பொறியியல் கல்லூரி தான் தமிழகத்திலே இருந்தது. மிக பெரும் பணக்காரர்கள், பண்ணையார்கள், மிட்டாம்பிராசுகள் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டும்தான் பொறியியல் படிப்பும் மருத்துவ படிப்பும் படிக்க வேண்டிய சூழல் இருந்தது. நம்முடைய மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் mgr அவர்கள் வந்துதான் சுயநிதி கல்லூரிகளை உருவாக்கி லட்சக்கணக்கான பொறியாளர்களை, மருத்துவர்களை உருவாக்கி இருக்கிறார் என்பது வரலாற்று பதிவு. என்னுடைய கிராமத்திற்கு பக்கத்திலே ஒரு 30 வீடுகள் உள்ள பஸ் வசதியே இல்லாத குக்கிராமம். அங்கே 3 பொறியாளர்கள் உருவாகி இருக்கிறார்கள். இருவர் துபாயிலே இருக்கிறார், ஒருவர் சென்னையிலே ஒரு பிரபல கம்பெனியிலே இருக்கிறார். அந்த அளவிற்கு சாதாரண சாமானிய ஏழை எளிய கூலி வேலை செய்த மக்களின் குழந்தைகளும் பொறியாளர் படிப்பை படிப்பதற்கு வழிவகை செய்தவர் நம்முடைய பொன்மனச்செம்மல். அவருடைய நோக்கம் சரியானது. இன்று அது வியாபாரமாக்கப்பட்டு விட்டதென்றால் அதற்கு எதிராக சீமான் போராட வேண்டும். அதை விடுத்துவிட்டு இப்படி ஒரு நிலையை உருவாக்கிய நம்முடைய பொன்மனச்செம்மல் மீது அவர் பாய்ந்து பிராண்டுவது என்பது எவராலும் ஏற்க முடியாது. பொன்மனச்செம்மலை இன்றும் தெய்வமாக போற்றி வணங்குகிற கூட்டம் உலகெல்லாம் இருக்கிறது. பொன்மனச்செம்மல் மீது அவதூறு பேசுகிற எவனாக இருந்தாலும் அவர்கள் விடமாட்டார்கள். எனவே சீமான் போன்றவர்கள் இந்த நிலையிலிருந்து தன்னை மாற்றிக்கொண்டு உன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை, அவருடைய எதிர்கால திட்டங்களை பேசட்டும், மக்களை சந்திக்கட்டும், ஆதரவை பெருக்கட்டும். ஆனால் தேவையில்லாமல் பொன்மனச்செம்மல் மீது கை வைக்கக்கூடாது. இவர் திருமணம் முடித்திருக்கிறாரே, மரியாதைக்குரிய அண்ணன் காளிமுத்து அவர்களுடைய புதல்வி சீமானுடைய மனைவியை கேட்டு பார்த்தால் பொன்மனச்செம்மனுடைய சிறப்புகளை, பெருமைகளை, புகழை அவருடைய தந்தையார் காளிமுத்து அவர்கள் அவரிடம் தெரிவித்திருப்பார். அது மட்டுமல்ல, சீமான் பொன்மனச்செம்மலுக்கு எதிராக விமர்சன கருத்துக்களை தெரிவிப்பதை சீமானை பின்தொடரும் தமிழ் தேசியத்தை நம்பி அவரோடு பயணிக்கும் இளைய தம்பிகளும் பொறுத்து கொள்ள மாட்டார்கள், விரும்ப மாட்டார்கள் என்பதுதான் யதார்த்தம். பொன்மனச்செம்மலுடைய புகழ், அவர் 73, 74 காலகட்டங்களில் அமெரிக்காவுக்கு சென்றபோது பல்கலைக்கழகங்கள் அழைத்த பண்பாளர் என்று உதயமூர்த்தி ஒரு நூல் எழுதியிருப்பார். கெடிலா காரிலே முன்னும் பின்னுமாக 20 கார்கள் அணிவகுத்து ஒரு நாட்டினுடைய தலைவனுக்கு கிடைத்த பெருமை கிடைத்தது என்று பேசினார். ரஷ்ய நாட்டிலே உலக திரைப்பட விழாவிலே பங்கேற்கிற பொழுது ஒரு மிகப்பெரிய மரியாதை பொன்மனச்செம்மலுக்கு இருந்தது. அங்கே அன்றைய தினம் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருந்த வி.வி. கிரி ரஷ்ய நாட்டிலே போய் பாராட்டுகிறார். இந்தியாவின் பிரதிநிதி எங்களிடம் எம்.ஜி. ராமச்சந்திரன் என்று புகழ்ந்துரைத்தார். புரட்சி தலைவருடைய பெயரிலான ஒரு ரசிகர் மன்றத்தை அன்றைய பாரத பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் வெளிநாட்டிலே திறந்து வைத்தார். உலக தலைவர்களின் பாராட்டை பெற்றவர். மறைந்த பிரதமர் இந்திரா காந்தியினுடைய பெருமையும் புகழையும் அவருடைய சிறப்பையும் அன்பையும் ஆதரவையும் பெற்றவர். 1973ஆம் ஆண்டு மே மாதம் 11ஆம் தேதி வெளிவந்தது உலகம் சுற்று வாலிபன் திரைப்படம். அந்த திரைப்படம் மாபெரும் வரலாற்று சாதனை படைத்தது என்பது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இப்போ என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, 52 ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடைய பொன்மனச்செம்மலுடைய உலகம் சுற்று வாலிபன் திரைப்படம் தலைநகர் சென்னையிலே 4 திரையரங்குகளிலே திரையிடப்பட்டு தினம் 4 காட்சிகளாக ஓடிக்கொண்டிருக்கிறது. தினமும் மக்கள் கூட்டம். அதாவது 52 ஆண்டுகளுக்கு முன்பு உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தை ஆர்வத்தோடு பார்த்த என்னை போன்றவர்கள், 60-70 வயது கடந்தவர்கள், அவர்கள் இன்னும் ஆர்வத்தோடு சென்று பார்க்கிறார்கள். இதை தாண்டி இளைய சமுதாயம் அந்த படத்தை பார்த்து படத்தினுடைய பாடல் காட்சிகள், சண்டை காட்சிகள் வருகிற பொழுது நம்மை போலவே விசிலடித்து கைதட்டி ஆரவாரம் செய்கிறார்கள். அந்த அளவிற்கு ஒரு ஈர்ப்பு பொன்மனச்செம்மலின் மீது இன்றைய இளைய சமுதாயத்திற்கும் இருக்கிறது. இன்றளவும் கூட தமிழக அரசியல் களத்திலே பொன்மனச்செம்மல் mgr பெயரை பயன்படுத்தாமல் யாருமே தேர்தலுக்கு வர முடியாது என்கிற நிலை இருக்கிறது. தமிழக அரசியலுக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பேன் என்று சொல்பவர்களெல்லாம் நாங்கள் mgr வழியில் சிறந்த ஆட்சியை தருவோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கிறது. இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற சீமானுடைய கட்சியை போன்ற சிறிய கட்சிகள், அந்த சிறிய கட்சிகளுக்கு இருக்கிற ஒட்டுமொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கையை விடவும் பொன்மனச்செம்மல் mgr-க்கான வாக்கு வங்கி அதிகமாக இருக்கிறது என்பதுதான் யதார்த்தம். அதை உணர்ந்துதான் இன்றைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2-3 முறை தமிழகத்திற்கு வந்து நம்முடைய பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் mgr அவர்களை பற்றி சிலாகித்து பேசியிருக்கிறார். கடந்த 2019 காலகட்டத்திலே இந்தியாவின் எந்த மாநிலத்திலும் எந்த அரசியல் தலைவர் பெயரும் ரயில் நிலையங்களுக்கு சூட்டியதே இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் புரட்சித் தலைவர் டாக்டர் MG Ramachandran மத்திய ரயில் நிலையம் என்று பெயர் சூட்டியவர் நரேந்திர மோடி அவர்கள். அந்த விழாவிலே சொன்னார், தமிழக மக்கள் நேசிக்கிற, தமிழக மக்களை அதிகம் நேசித்த mgr ஒரு மகான், மக்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக பாடுபட்டவர் என்றார். அதேதான் கடந்த வாரம் பல்லடம் நகரிலே நடைபெற்ற அந்த கூட்டத்திலே பொன்மனச்செம்மல் mgr அவர்களுடைய ஆட்சி சிறப்பை, அவர் மக்களை நேசித்த பாங்கை சிலாகித்து பேசினார். அதே போல இன்றும் கூட அரசியல் களத்தில் mgr என்கிற இந்த மூன்றெழுத்து மந்திர சொல் பிரபலமாகி இருக்கிறது. மக்கள் மத்தியிலே, வாக்காளர்கள் மத்தியிலே அவருக்கான செல்வாக்கு என்பது இன்றும் இருக்கிறது. நம்முடைய பொன்மனச்செம்மலை சீமான் போன்றவர்கள் சீண்டினால் நம்முடைய பக்தர்கள் நிச்சயமாக கொதித்தெழுவார்கள் என்பதை மட்டும் சீமான் அவர்களுக்கு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.